திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 831 முதல் 840 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 831. பரியங்கி யோகத்தை பஞ்சக்கடிகை அரிய இவ்யோகம் அடைந்தவர் கல்லது. சரிவலை முன்கைச்சி சந்தன கொங்கை உருவி தழுவ ஒருவர் கொண்ணாதே. பரியங்கி யோகம் 2 மணி நேரம் இருந்து அனுபவித்து கண்டவர்கள் அரிய யோகிகள். செய்வதற்கரிய இந்த யோகத்தை கடந்து தனக்குள் விசாரம் செய்து அறிவை அடைந்தவர் மெய்ஞானியாவார். அந்த ஞானத்தால் சிற்றின்பம் நீக்கி பேரின்பம் அடைய தவ முயற்சி செய்வார்கள் அன்றி ஈசனுக்கு சமமாக முன்னின்ற வளையல் அணிந்து கைகளையுடைய வாழையை கை கொண்டு சந்தனம் போன்ற மென்மையான கொங்கை என விளங்கும் சந்திர சூரிய மண்டலங்களை கடந்து சுழுமுனை எனும் அக்கினி மண்டல துளையில் ஊடுருவி சென்று சோதி ஒளியான சிவத்தை தழுவி சேர்வதற்கு எவராலும் இயலாதே. பாடல் எண் 832. உன்னத யோகத்தை உற்றவராரென்னில் விண்ணந்த கங்கை விரிசடை வைத்தவன் பன்னாரமுதினை பஞ்சக்கடிகையில் என்னாமென எண்ணி இருந்தான் இருந்ததே. எவராலும் முழுமையாக முடிக்க முடியாத ஒப்பற்ற இந்த பரியங்கி யோகத்தை செய்து எளிமையுடன் எனக்கு அறிவித்து உபதேசித்தவர் யார் என்றால், விண்ணிலிருந்து வரும் கங்கையை தன் தலைமுடியில் தாங்கியபடியே சக்தியை தன் இடபாகமாமே வைத்திருக்கும் ஈசனே ஆவான். இந்த யோகத்தில் நாதமும் விந்தும் 5 கடிகை நேரத்தில் கூடி ஞான அமிர்தத்தை அடையச் செய்யும். அந்த 2 மணி நேரமும் வேறு எதையும் எண்ணாமல் அவனையே எண்ணி தவம் இருப்பார். உள்ளத்தில் இருந்தான் ஈசன், சக்தியும் அவனுடன் இசைந்து இணைந்தே இருந்ததே. பாடல் எண் 833. ஏய்ந்த பிராயம் 20 30 வாய்ந்த குளவிக்கு மன்னர்க்கும் ஆனந்தம் வாய்ந்த குழலியோடைந்து மலர்ந்திட சோர்ந்தன சித்தமும் சோர்வில்லை வெள்ளிக்கே.
இந்த பரியங்கி யோகம் செய்வதற்கு ஏற்ற காலம் பெண்ணிற்கு 20 வயதுக்கு மேலும் ஆணுக்கு 30 வயதுக்குள்ளும் பொருத்தமான வயதாக அமைந்திருத்தல் வேண்டும். இப்படி தகுந்த வயதில் ஆணும் பெண்ணும் கூடி ஒத்த மனத்துடன் இன்புறும் போது பெண்ணிற்கும் ஆணிற்கும் கிடைக்கும் ஆனந்தம் தான் பரியங்கி யோகமாகும். தன்னுடன் கூடிய பெண்ணோடு ஐம்புலன்களும் மலர்ச்சி அடைந்து மனம் சோர்ந்து அடங்கிவிடும். ஆனால் இந்த யோகத்தில் விந்து வெளிப்பட்டு அழிவது இல்லை. அது அதிலேயே அடங்கிய ஆவியாக மாறி சோதியிலே சேர்ந்திடும். பாடல் எண் 835. வெள்ளியுருகி பொன்வழி ஓடாமே கள்ள தட்டானார் கரியிட்டு மூடினார் கொல்லி பரிய குழல் வழியே சென்று வள்ளியுண்ணாவில் அடக்கி வைத்தாரே. வெள்ளியாகிய சுக்கிலம் வெளிப்பட்டு பொன்னாகிய சுரோனிதத்தில் ஓடி கலக்கா வண்ணம் உள்ளங்கவர் கள்வனாகிய ஈசன் அருள் செய்து அறிவை கொடுத்து அடக்கி வைத்திடுவார். தட்டான் வெள்ளியை உருக்க அதை உலையில் கரி வைத்து மூடி நெருப்பை கொண்டு ஊதுகுழல் வழியே ஊதுவதைப் போல் கொல்லியாக பற்றி எரிந்து கொண்டிருக்கும் சோதியில் இருந்து வரும் விந்துவை நாதம் எனும் வாசி வழியே சென்று உண்ணாக்கில் வைத்து ஊதி அறிவுடன் இந்த யோகத்தில் இருப்பவர்க்கு அண்ணாக்கில் நின்ற சோதியிலேயே அடக்கி வைத்திடுவார். அந்த யோகியின் விந்து உள் சேருமேயன்றி வெளிப்படாது. பாடல் எண் 835. வைத்த இருவரும் தம்மின் மகிழ்ந்துடன் சித்தம் கலங்காது செய்கின்ற ஆனந்தம் 10 வகைக்கும் 18 கணத்துக்கும் வித்தகனாய் நிற்கும் வெங்கதிரோனே. இப்படி இந்த யோகத்தில் அடக்கி வைத்த ஆண் பெண் இருவரும் தம்முள்ளேயே மகிழ்ந்து இருந்தாலும் மனம் மாறுபாடு இல்லாமல் அறிவு கலங்காது செய்கின்ற போகத்தில் கண்ட ஆனந்தம் இந்த பரியங்கி யோகமாம். 10 வகை தச நாதங்களையும் வாசியில் கண்டு சோதியில் கலந்த 18 சித்த கணங்களும் இந்த ஆனந்தம் அடைந்தே ஞான வித்தகனாய் விளங்கினார்கள். இந்த ஆனந்த யோகத்தில் மேலான ஞானம் பெற்று சூரியனைப் போல் ஒளி வீசி இவ்வுலகில் பிரகாசித்து புகழ் பெற்று நிற்பார்கள். பாடல் எண் 836. வெங்கதிருக்கும் சனிக்கும் இடை நின்ற நங்கையை புள்ளிய நம்பிக்கோர் ஆனந்தம் தங்களில் பொன்னிடை வெள்ளி தாளாமுனம் திங்களில் செவ்வாய் புதைந்திருந்தாரே. ஞாயிறுக்கும் சனிக்கும் இடையில் வரும் இரவில் 2 மணி நேரம் இப்பரியங்கி யோகத்தில் ஈடுபடுவது உத்தமம். தன் மனைவியை புணரும் கணவருக்கும் இருவருக்கும் இதனால் கிடைக்கும் ஆனந்தம் ஒன்றாகவே இருக்கும். அப்போது தங்கள் மனத்தில் நாதவிந்து கலப்பால் சிவசக்தி இணையும் இன்பத்தையே காண்பார்கள். அதனால் சுரோனிதமும் சுக்கிலமும் கீழிறங்கா வண்ணம் திங்கள் போன்ற அழகிய முகத்தில் செவ்வாயோடு வாய் வைத்து வாசியை வெளிவிடா வண்ணம் இப்போகத்தில் அழுந்தி இருந்தார்களே. பாடல் எண் 837. திருத்தி புதனை திருத்தல் செய்வார்க்கு கருத்தழகாலே கலந்தங்கிருக்கில் வருத்தமும் இல்லையமங்கை பங்கட்கும் துருத்தியுள் வெள்ளியும் சோராதெழுமே. இப்படி பரியங்கி யோகத்தில் பொருந்தி இருக்கையில் அறிவை ஆயுதமாக கொண்டு தங்கள் கருத்தை அழகிய திருவடியில் பதித்திருந்து சிவசக்தியுடன் கலந்து அங்கே இருந்தபடியே போகத்தை செய்வார்கள். ஆதலால் மங்கை பங்கராகிய ஈசர்க்கும் தம் அடியார் மேல் வருத்தமில்லையாம். அதனால் பெண்ணுடன் கூடி இன்புறும் போகமும் யோகமாகி துரத்தி ஊதுவது போல் வாசியும் உள்நுழைந்து விந்துவை வெளிவிடாது நிறுத்திவிடும். போகத்திலும் இச்சிவ யோகத்தில் இருந்து சிவ சிந்தனையிலேயே ஊன்றி தவம் செய்வார்க்கு சுக்கிலமும் மேலெழுந்து விந்துவாகிய ஒளியில் கலந்து விடுமே. பாடல் எண் 838. எழுகின்ற தீயை முன்னே கொண்டு சென்றிட்டார் மெழுகுருகும் பரி செய்திடும் மெய்யை உழுகின்ற தில்லை ஒளியை அறிந்த பின் விழுகின்ற தில்லை வெளியறிவார்க்கே. மூலாதாரத்தில் இருந்து மூண்டு எழுகின்ற கனல் என்னும் குண்டலினி சக்தியை முதுகு தண்டின் வழி மேலேற்றி அனைத்திற்கும் முன்னதாக நின்ற அனல் எனும் சோதி ஒளியில் சேர்ந்து நிற்பதுவே தவம். தீயும் முன்னே மெழுகு உருகுவது போல் காமம் எனும் தீயால் செய்யும் போகத்தால் விந்தும் உருகி உடலை அழிந்திடச் செய்திடும். பரி என்னும் வாசி குதிரையில் ஏறி உடம்பை வருத்தி செய்யும் முயற்சி உடம்பில் உடம்பாய் நின்ற வெளியில் புகுத்து ஒளியில் கூடி நிற்கும். இதுவே பரியங்க யோகமாகும். இப்படி சோதி ஒளியை அறிந்த பின் விந்து வெளியேறி விழுவது இல்லை. தில்லை எனும் ஈசன் ஊரான ஆகாய வெளியை அறிந்தவர்கள் தேகமும் இப்பூமியில் அழிவதும் இல்லை. பாடல் எண் 839. வெளியை அறிந்து வெளியின் நடுவே ஒளியை அறியும் ஒளி முறியாமே தெளிவை அறிந்து செழு நந்தியாலே வெளியை அறிந்தனன் மேலறியேனே. ஆகாய வெளியை அறிந்து அதன் நடுவே ஒளி வடிவமாக நின்ற பரம்பொருளை அறிந்தால் உள்ளம் வேறுபடாமல் அங்கேயே பொருந்தி இருந்து ஈசனுக்கு அடிமையாகி ஏவல் செய்யும். அதனால் தெளிவான ஞானத்தை பெற்று சிறப்புகள் யாவும் நிறைந்த நந்தி எம் பெருமான் அருளை பெற்று வெளிக்குள் வெளியாக இருக்கும் சிவத்துடன் சேர்ந்து ஆனந்த பரவசத்தை அடைந்திருந்தேன். இதற்கு மேலான இன்பம் எதையும் என் அனுபவத்தில் அறியேனே. பாடல் எண் 840. மேலாந்தலத்தில் விரிந்தவராரெனின் மாலாந்திசை முகன் மானந்தியாயவர் நாலா நிலத்தின் நடுவானவ பொருள் மேலாயுரைத்தனர் மின்னிடையாளுக்கே.
மேலாந்தளம் என்னும் பரகாய வெளியில் விளங்குபவர் யாரென்றால் திருமால், நான்முகன், நன் தீயான சிவன் ஆகிய மும்மூர்த்திகள். மனம், புத்தி, சித்தம், ஆற்றல் எனும் நான்கும் நான்கு நிலமாக இருக்கும் இடத்தில் நடுவாக இருப்பதே மெய்ப்பொருள் என்று மேலான உபதேசமாய் ஈசன் அம்பிகைக்கு அருளினார். நான்கு கைகள் என விளங்கும் இடம் உமையான இமைகளே. அதன் நடுவே அப்பொருளாய் இருப்பதே சிவம் என்பதை அறிந்து மின்னல் போன்ற இடையுடைய வாழையை உணர்ந்து இத்தவ யோகத்தில் நில்லுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.